நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salemmani. ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். இந்த நாதாரி பயலுக ஃபேஸ்புக்கில் பச்சை பச்சையாக பச்சை பச்சையாக ஸ்டிக்கர் மாதிரி போட்டு முன்னென்னா கமெண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்க, படிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ என்ன தெரியுமா இலவு பிடிச்சவனுங்க பண்ணுறானுங்க, நாசமாக போன நாதாரி பயலுக அசிங்க அசிங்கமாக கண்ட கண்ட ஸ்டிக்கர்லாம் வந்து அந்த மோடு இந்த மோடுன்னு சொல்லி பச்சை பச்சை ஆபாசமான ஸ்டிக்கரை வந்து இந்த ஃபேஸ்புக்கில் வந்து எனக்கு கமெண்டில் அடிக்கிறானுங்க. உங்களுக்கு நான் என்னடா பாவம் பண்ணேன்? முடிஞ்சால் என் வீடியோவை பாரு, பிடிக்கலையா தள்ளி விட்டுட்டு போ. அதை விட்டுட்டு என்ன மயிருக்குடா வந்து எனக்கு வந்து பச்சை பச்சையா பச்சை பச்சையா கமெண்ட் அடிக்கிறீங்க நாதாரி பயலுங்களா. உங்களெல்லாம் ஃபேஸ்புக்கில் கிட்டத்தட்ட 500 கமெண்ட் வருது. அதில் 200 250 கமெண்ட் இப்படி தாண்டா பண்ணுறீங்க. இளவெடுத்தவனுங்களா, ஏன்டா இப்படி சாவறீங்க? உங்களுக்கெல்லாம் வந்து பேதி எடுக்குமா, இல்லை வாந்தி எடுக்குமா, இல்லை வேறு என்னத்தை எடுக்குன்னு எனக்கு தெரியல. உங்களெல்லாம் அறுத்து கிழிச்சா கூட பத்தாதுடா. ஒவ்வொரு கமாண்டையும் நான் அழிக்கிறதுக்காட்டியும் போதும் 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 போதும்னு இருக்குது இந்த பிக்காளி பயலுகளால். ஏன்டா இப்படிலாம் சாவறீங்க? உங்களுக்கெல்லாம் நான் என்னடா பாவம் பண்ணேன்? இளவெடுத்த பிக்காளி பயலுகளா, சி கரும்பு பிடிச்ச நாதாரி பயலுகளா, ஏன்டா இப்படி எல்லாம் சாவறீங்க? இளவெடுத்தவனுங்களா, இளவு பிடிச்சவனுங்களா. நான் வந்து டெய்லி டெய்லி நார பயலுகளை இன்னைக்கு கிளி கிளின்னு கிளிக்கணும், உனுங்க கமாண்டு போட்டுக்கிட்டே இருக்கணும், நான் கிளிக்கணும், அந்த பேச்சுவார்த்தைகளை பார்த்துட்டு எல்லாம் ரசிக்கணும். முட்டா கிறுக்கு மென்டல் பயலுகளா, ஏன்டா உங்களுக்கெல்லாம் சோறு திங்கிறீங்களா, இல்லை வேறு எதாச்சும் திங்கிறீங்களா? நான் எவ்வளோ கழுவி ஊற்றினா உங்களுக்கு ரோசன்னு ஒன்று இருக்கா? சோத்துல உப்பு போட்டு தானே திங்கிறீங்க. ஆ திங்கிறீங்கல்ல, நல்லா உணர்த்தியாக திங்கிறீங்கல்ல. மானங்கெட்ட பயலுகளை எதுக்குடா எனக்கு வந்து கமெண்ட் அடிக்கிறீங்க? என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. இந்த லைவுக்குள்ளே வந்தாலும் சரி, இந்த லைவுக்குள்ளே சரி வீடியோவில் தான் அடிக்கிறானுங்க, ஏ லைவுக்குள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்குள்ளேயுமாடா நாதரை பயலுகளை நீங்கள் வந்து என்ன வந்து அசிங்க அசிங்கமாக கழுவி கழுவி ஊற்றுவீங்க. உங்களுக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொரணம் ஏதாவது இருக்காடா? இல்லை உடம்புல நல்ல ரத்தம் இருக்குதா? ஆமாம் ஆமாம், கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான் இவனுங்க. வீட்டுக்கு அடங்காமல் அது பண்ண முடியாமல் எதுவும் பண்ண முடியாமல் வீட்டில் சண்டையை போட்டு லோனை போட்டு அது பண்ணி ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் வாங்கிக்கிறானுங்க 30,000 ரூபா கொடுத்து, அதுக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கிறானுங்க. நாங்கள் ஏதோ திறமையை காமிச்சு வீடியோ போட்டால் வந்து பச்சை பச்சையாக கமாண்ட் அடிச்சு விட்டு பச்சை பச்சையாக கமாண்ட் அடிச்சு விட்டு போகிறானுங்க. உங்களுக்கெல்லாம் வாந்தி பேதி ஏதாவது இருக்காடா? ஏண்டா உங்கள் வீட்டில் வந்து எதுவுமே ஒன்றெல்லாம் கண்டிக்க மாட்டாங்களா? இதுலேயும் வேறு ஒரிஜினல் ஐடியில் வர்றது கிடையாது. என்னமோ வந்து அந்த பயம் இருக்குல்ல, முடிஞ்சால் வந்து எனக்கு ஒரிஜினல் மூஞ்சி வச்சுக்கிட்டு டிபி வச்சுக்கிட்டு வந்து அட்ரா கமாண்டா. இப்போ பார்க்குறேன்னா மவனுங்களா, ஏண்டா அடிக்கிறீங்களா? நான் அடிச்சேன்னு வச்சுக்கோ, ரியலாகவே நான் ஒரு சைக்கோடா. எவனா நேரில் சிக்கனிங்க அப்படின்னா பிஞ்ச செருப்படுத்தி பிய்ய பிய்ய அடிப்பேன். மான மரியாதை எல்லாமே கெட்டுரும். இதோட கமாண்ட் அடிக்கிறதை நிறுத்திக்கோங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். மானங்கெட்ட பயல்களா, சி.